சதம் வரை கொள்வது உண்டாட்சி, பவங்களுக்கெல்லாம் நீ சாட்சி என்று அங்கே இப்பொழுது அம்பாள் அடியவர்களுக்கு அருள்பாலிக்க ஆலயத்திலிருந்து அந்த ராஜகோபுரத்திலிருந்து வெளியிலே செல்வதற்கு தயாராகி இந்த வேளையில் மீண்டும் கைவாசல் இருந்து கொள்கின்றார்.
அற்புதமாக தெய்வீக திருவருள் காட்சியை நாங்கள் இந்த வேளையிலே கண்டு ரசித்துக் கொண்டிருக்க தேவர் உலகிலே இருந்து
இந்த பகுதியில பாருங்க, இப்ப தேர் இழுக்க முன்னம் உடைக்கிறோக்காக கிட்டத்தட்ட 1000த்துக்கு மேற்பட்ட தேங்காய் குவிச்சிருக்கு பாருங்க.
இறங்கிவிட்டார்கள் என்பதற்கு அத்தாட்சியாக இந்திரன் வந்தால் மழை பொழியும் என்பார்கள். இந்திரன் ஐயாதவன் என்று கோபுரமாக நோக்கி எழுந்தருளுடைய காட்சியை பார்க்கிறோம். அரோகரா அம்பாளுடைய அந்த சிறந்த காட்சியை தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மரணி, ராகரி, சுமங்கலி, சுகந்தரி, பிராந்தரி, விக்ரம்பதி, எழிற்குங்கவி, விளங்குகிற சரஸ்வவாத பத்மதி தொடர்பான பல விளக்கங்களை எல்லாம் தந்தோம். அதனாலே நீங்கள் அவற்றை உணர்ந்து இப்பொழுது பிரம்மாண்டமான ராஜகோபுரத்தை அமைத்திருக்கின்றீர்கள். இந்த செயலெல்லாம் சிறுதுணை பெருவிதமாக உங்களாலே அமைக்கப்பட்டது என்ற காட்சியையும் செய்தியையும் நாங்கள் பதிவு செய்கிறோம். இப்பொழுது சுட்டிபுரம் அம்பாளுக்கு மிக பிரமாண்டமான காண்டாமணி ஒன்று தேவை. ஏன் இந்த காண்டாமணி அளிக்கப்பட வேண்டும்?
தெய்வீக அருள்மிகு காட்சியை நாங்கள் இந்த வேளையிலே காணக்கூடியதாக இருக்கின்றோம். இந்த அற்புதமான வேளையிலே தொடர்ந்து இந்த வர்ணனையோடு இங்கே வரவேற்பு சௌகத்தினர் இணைந்து கொள்கின்றார்கள்.
இந்த நேரத்தில் இப்ப பார்க்க போனால் மக்கள் நேர்த்தியோட பாருங்க, இந்த ஆலயத்தின் வாசற்படியில நிற்கணும். அதாவது கற்பூர சட்டி, காவடி, கால் சங்கு இப்படிப்பட்ட நேர்த்திகளை வச்சுக்கொண்டு ஆலயத்துல முன் வாசல்ல நிற்கணும். இன்னும் சில நேரங்கள்ல வந்து இந்த தேர் இழுக்கப்படும். அதை தான் நாங்கள் பார்க்க போறோம். தொடர்ச்சியா வீடியோ வேறுங்கோ.
இந்த மலர் மாலைகள், 10 வசனங்கள், விபூதி, சந்தனம், ஜவ்வாது, உருது, கஸ்தூரி என்று சொல்லப்படுகின்ற தன்னுடைய சந்தனம் யோகானி இவைகளெல்லாம் இங்கே பெண் பாவையை இங்கே அம்மா இருந்ததால் தேவர்கள் பெண் பாவையை அனுப்பினால் அவர்களை கொண்டு வந்து இங்கே ராஜ செய்திருக்கிறார்கள்.
கதவையும் நீங்கள் மிக விரிவாக நாங்கள் கருத வேண்டும், செய்து நிறைவு செய்ய வேண்டும். எத்தனையோ காந்தாபடியை நாங்கள் லண்டனில் இருந்து தெரிவிக்க வேண்டும். அதற்கும் ஐயர்கள் எல்லோரும் நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
மக்கள் எல்லாம் வந்து தேரை நோக்கி போயிடும். இன்னும் சில நிமிடங்கள்ல வந்து தேர் இழுக்க போயிடும். பல நூறு மக்கள் இந்த கற்பூர சட்டி, பால் சங்கு, காவடி அப்படிப்பட்ட நேர்த்திகள் செஞ்சு கொண்டிருக்காங்க பாருங்க. பாருங்க, மக்கள் எல்லாருமே தேர் நிற்கிற பகுதிக்கு வரையினம்.
இந்த உக்கிரமாக இருக்கிற நேரத்திலே அம்பாள் என்ன செய்வாள் என்றால், எங்களிடம் இருக்கிற எந்த பாவத்தையும் தன்னுடைய கண் பார்வையாலே அழிக்கக்கூடிய சக்தி உடையவள். அதாவது தீவினைகளை அழிக்கக்கூடிய சக்தி. இதை சிவஞான சித்தியார் என்ற நூலிலே அத்வா சுத்தி என்று சொல்லி சாந்தியகலை, வித்யாகலை, பிரதிஷ்டாகலை, நிபத்தியகலை, சாந்தியதீதகலை என்ற 5 கலை இருக்கு. அந்த 5 கலைகள் அடிப்படையிலே எங்களிடம் இருக்கிற பொறாமை, வஞ்சனை, சூது, வாது போன்ற கெட்ட குணங்களை தன் கண் பார்வையால் சாம்பவ தீட்சை என்ற தீட்சையை இன்றைய கொடுப்பார். பல பேர் எங்களுடைய சைவ சமயத்திலே தீட்சை பெற்றிருக்க வேண்டும். தீட்சை இல்லாட்டி சைவ சமயத்திலே இருப்பதற்கு அருகதை இல்லை. ஆனால் அம்பாள் என்ன நினைக்கிறாள்? தாய் வடிவானவள் தீட்சை வராதவளுக்கும் தீட்சை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தேரிலே வந்து இன்றைக்கு மரங்கள், புல்பூண்டு, இந்த இயற்கை சக்திகள், உயிரினங்கள் எல்லாவற்றுக்குமே தீட்சை கொடுக்கிறாள். அதாவது எந்த கிரியையும் இல்லாமல் தன் கண் பார்வையாலேயே சாம்பவ தீட்சை, இது சிவஞான சித்தியார் சுமக்கத்திலே அழகாக அனந்த சிவாச்சாரியார் சொல்லுகிறார். அந்த தீட்சையை கொடுக்கிறார். இந்த தீட்சையை கொடுப்பதற்கு எங்களை தகுதியுடையதாக்குவதற்கு இந்த சிதர் தேங்காய் அடிக்கிறோம்.
சப்த சமுத்திரங்களை அலங்கார தூண்களாக்கி, சப்த தீர்த்தங்களை சாரதிகளாக்கி, நாலு வேதங்களை குதிரைகளாக்கி, நாடுகளை சாரதியாக்கி, உலகத்தை சமக்காக கொண்டு தேரை நகர்த்துகின்ற இந்த அற்புதமான தெய்வீக திருவருள் காட்சியை நாங்கள் இந்த வேளையிலே காணுகின்ற வேளையிலே தொடர்ந்தும் இந்த வண்ணங்களோடு நலனியோடு சைவ முதல்வர் சீதா கமலநாதன் அவர்கள் இணைந்து ஆகவே அம்பிகையினுடைய அருள் இதை தொடர்ந்து அடுத்ததாக அமைகின்ற இடம் முக்கியமான ஒரு இடம். அது எது என்று சொன்னால் யமசந்தி. இந்த யமசந்தி அந்த யமசந்தி முக்கியமானது. அவர்களே, ஆலயத்திலே பெருமதியான நகைகளை அணிந்திருக்கின்ற பெண்ணடியவர்கள்.
தேங்காய்க்கு மேலே வலிமையான ஓடு இருக்கிறது. அது வலிமையான ஓடு காலில் குத்துனா வெட்டி விடும். அது ஆணவ ஓடு. எங்களை எல்லாம் சூழ்ந்திருக்கிற ஆணவ ஓடு. இந்த ஆணவ ஓட்டை அம்பாளுடைய தேருக்கு முன்னுக்கு ஓங்கி அடிக்கிறோம். சில பேர் ரெண்டு தேங்காய் அடிக்கிறது அது பிழை. கல்லிலே அடிக்க வேண்டும். கல்லை திருவருள் சக்தியாக நினைச்சு கொண்டு கல்லிலே தான் விக்கிரகம் செய்கிறோம். கல்லு இந்த பூமியில கிடைக்கிற பொருட்களிலே அழியாம சுவாமியை வச்சிருக்கக்கூடியது. அந்த கல்லிலே ஓங்கி அடிக்கிற போது ஓடு சிதறும். ஓடு சிதறணும்னு உங்களுக்கு வெண்மையான பருப்பு. அந்த வெண்மை தேங்காய் இருக்கிற தூய்மை மாதிரி எந்த வெள்ளையும் கிடையாது. வெள்ளை வேட்டியை விட தூய்மையானது. அந்த வெள்ளை போல எங்களோட மனம் தூய்மையாக வேண்டும். ஆகவேதான் அடிச்சு அம்மா தாயே எங்கள் மனதை அறிஞ்சோ அறியாமலோ நாங்க செய்த தவறுகள் எல்லாம் மன்னிச்சு எங்களுக்கு தெரியாம பொறாம வஞ்சன ஜூதுவாது போன்ற கெட்ட குணங்கள் இருந்தா அதெல்லாம் இன்றைக்கு நீ நிர்மூலம் பண்ணி எங்களோட மனதை தூய்மையாக்க வேண்டும் என்று கேட்கிறோம். தூய்மையான நேரத்துல அடிக்க இளநி பறந்து எங்களை நாக்குல பட்டா ருசிக்கும், உடம்புல பட்டா ஜில்லென்று புத்துணர்ச்சி வரும். இந்த தேங்காய் நீர் தான் தீர்த்தம். இது தெய்வக்காய். தேங்காய்க்கு ஒரு பேர் தெய்வக்காய். அதனாலே வயது போனவர் சொல்லுவார்கள், தேங்காயை காலால தட்டக்கூடாது. தேங்காய் ஒரு தட்ட தலையிலும் விழுகிறே இல்லை. அப்படி விழுந்தால் அவர் முன்பினை பயன் பழிபாவம் என்று நினைச்சுக் கொள்வோம். தேங்காய் ஒரு நாளும் காலால தட்டக்கூடாது. அது தெய்வக்காய். எத்தனை காய், மாங்காய் இருக்கு, கொய்யக்காய் இருக்கு, எத்தனை காய் இருந்தாலும் தேங்காய் என்ற பேர் தெய்வக்காய். தெய்வக்காய் இல்லாட்டி கும்பாபிஷேகம் செய்ய முடியாது, பிள்ளையாருக்கு வழிபாடு செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. இந்த தேங்காய் அடிக்கிற போது இந்த இளநீர் தீர்த்தமாக அம்பாளுடைய திருவருள் சக்தியாக எங்களுக்கு நாக்கிலே பட்டு சுவை, அது தேங்காய் தண்ணியை நினைச்சாலே எங்களுக்கு வாய் ஊறும். அது அம்பாளுடைய அருள் என்பதை குறிக்கும். இந்த சிதறு தேங்காய் அடிச்ச உடனே இன்னும் கொஞ்சம் ஏதாவது எங்களுக்கு துன்பங்கள் துயரங்கள் இருந்தா அதையும் நீக்க வேண்டும் என்பதற்காக வடத்தை பிடிப்போம். வாழ்க்கையிலே அமாவாசை பௌர்ணமி போல இன்பம் துன்பம் மாறி மாறி வரும். மேடும் வரும், பள்ளமும் வரும். நெடுக பணக்காரனா இருக்க இயலாது, சிலேர ஏழையா போய்வா, சிலேர நடுநிலைமையில் இருப்பா. அப்படி எல்லாம் இல்லாமல் வாழ்க்கையிலே கடன்படாமல், ஆரிட்டையும் கையேந்தாமல், ஆரிட்டையும் பிச்சை கேட்காமல், வழிபட்டினி இல்லாமல் நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த வடத்தை பிடிக்க வேண்டும் என்று கூறி இப்போது தேர் நகர இருக்கிற வேளையிலே, இந்த வேளையிலே அம்பாளுடைய திருவருளோடு எல்லோரும் உலகமெங்கும் சாந்தி சமாதானம்.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வந்து ஆலயத்தின் பின் வீதிக்கு தேர் சுத்தி கொண்டு வந்திருக்கு பாருங்க. இந்த ஆலயத்தின் பின் வீதி நாங்கள் இப்ப இந்த வயல் வெளியில வந்து பார்க்கிறோம் பாருங்க. அவ்வளவு அழகா இருக்கண்டு ஆலயத்தின் பின் வீதியால இப்ப தேர் வந்து கொண்டு இருக்குது. மக்கள் கூட்டத்தை பாருங்க, அளவே சொல்ல முடியாது அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக. இந்த கற்பூரை சட்டிகள் நேர்த்தி செய்கிற பெண்கள் அதிகம். அதை விட பால் செம்பு காவடிகள் சொல்லி நேர்த்திகள் செய்கிற மக்கள் தொடர்ச்சியாக நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறோம்.
தேர் சுத்தி கொண்டு ஆலயத்தின் முன் வீதிக்கு வருது. மக்கள் எல்லாருமே முன்னுக்கு வந்து இருக்குன்னு இப்ப பார்க்கலாம் என்ன மாதிரி காட்சி இருக்குன்னு பாருங்க. அதிகமான பக்தர்கள் இந்த கற்பூர சட்டி பால் செம்பு எடுத்து கொண்டு வர நம் முன்னுக்கு. அதை விட சில காவடிகளும் வருது.
அதுபோன்று இங்கே முருகப்பெருமான் பழனி சரவணையாக ஞான கொழுந்தும் ஞான பழமும் முன்னே வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். ஞான கொழுந்தாக விளங்குகின்ற பெருமான் ஞான பெருமான், ஞான பழமாக விளங்குகின்ற பெருமான் முருகப்பெருமான் அம்மையப்பரே உலகில் என்று சொன்ன பெருமான் விநாயகர் பெருமான் உலகம்தான் அம்மையப்பர் என்று சொன்ன பெருமான் முருகப்பெருமான். ஆகவே இங்கே ஞான கொழுந்து ஞான பழம் இரண்டு இங்கே அசைந்து வருகின்ற அற்புத காட்சி, கண்கொள்ளா காட்சி. அதே கனகா வரவேற்பதற்கு, அதே பரணி மாதர்களின் விரோதத்தைக்கு, அதே அகிலாண்ட தாயாருக்கு.
இதே போல இன்றைய தினம் காவல்துறையிலே இருக்கிற போலீஸ் உத்தியோகத்தர் மிக சிறப்பான உத்தியோகத்தர்கள் அவர்கள் இங்கே வீதியெங்கும் சீர்திருத்தி தூய்மைப்படுத்துகிற பணிகளும் இன்னும் ஆலய முன்பாதை தூய்மைப்படுத்துகிற பணிகள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல பொது சுகாதாரத்துக்கு மிக சிறந்த மரவேற்பாடு மிக்க கதவு சித்திரவதை கதவு செய்யப்பட்டிருப்பதாக ஆலய பொருளாளர் திருவாளர் கோடீஸ்வரன் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அவருடைய அறிவிப்பின்படி நீங்கள் இந்த கதவு திருப்பணிக்கு உங்களால் இந்த நிதிகளை கொடுத்துக் கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டும் எல்லா வகையிலும் இந்த ரதோற்சவம் சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய எல்லா அன்பர்களுக்கும் அம்பிகை ஆயுத சூரியன் நாணியம் போல் சௌபாகியங்களும் வழங்க
.
சொல்ல சொல்ல மனங்குளிரும். மெல்ல மெல்ல மாறி என்று சொல்ல சொல்ல மனங்குளிரும். சொல்ல சொல்ல வினை பெருகும். கருவாகி உயிராகி
காத்தருள்வாய், காத்தருள்வாய் சிவசக்தி.